வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கடலை பருப்பு தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த கடலை பருப்பில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப குறிப்பாக மெக்னீசியம், பொட்டாசியம் இந்த ரெண்டு ஊட்டச்சத்துமே ஒன்று சேர்ந்து இயற்கையாகவே கடலை பருப்பில் இருக்குது. இந்த மெக்னீசியம் பொட்டாசியம்ன்ற ரெண்டு ஊட்டச்சத்தும் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி. பிபி எப்போவுமே நார்மலில் சீரான அளவில் கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும். இதனாலேயே பார்த்தா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிட முடியும். இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படும். ஏன்னா பிபி நார்மலாக இருக்குது அப்படின்னாலே பிற்காலத்தில் மாரடைப்பு வரக்கூடிய வாய்ப்பை பாதிக்கு பாதி கம்மி பண்ணிட முடியும். இதனால் இதயம் உறுப்பும் ஆரோக்கியமாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, கடலை பருப்பை தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு மூளை உறுப்பும் ரொம்ப சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்படும். மூளையோட நரம்புகளையும் நல்லா வலுவடைய செய்யறதுக்கு கடலை பருப்பில் இருக்க ஃபோலேட், கோலின் இந்த ரெண்டு முக்கியமான வேதிப்பொருட்களும் பார்த்தீங்கன்னா மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதோட மட்டும் இல்லை, மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கும், ஞாபக சக்தியை நல்லா அதிகப்படுத்தும். ஞாபக மறதி நோய்களான அல்சீமர், டிமென்ஷியாலாம் பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அந்த அளவுக்கு மூளை உறுப்பை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு ஃபோலேட், கோலின் அப்படின்ற ரெண்டு ஊட்டச்சத்துக்களும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, ரொம்ப குறிப்பாக கடலை பருப்பில் புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது. கடலை பருப்புன்னு கிடையாது, பொதுவாக பருப்பு வகைகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த கடலை பருப்பில் இப்போ ஒரு நூறு கிராம் அளவு கடலை பருப்பு நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது இந்த நூறு கிராமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கிராம் அளவுக்கு புரத ஊட்டச்சத்து இருக்குது. பொதுவாக புரத ஊட்டச்சத்து அப்படின்றது வளர்கிற குழந்தைகளுக்கெல்லாம் தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து. ஏன்னா வளர்கிற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, திசுக்களோட வளர்ச்சி, ரொம்ப குறிப்பாக அவங்க உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகப்படுத்துறதுக்கு, எலும்பு வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து இந்த புரோட்டீன் அப்படின்ற புரத ஊட்டச்சத்து. ரொம்ப குறிப்பாக நம்ம உடலுக்கு தேவையான இன்ஸ்டன்டான ஒரு எனர்ஜியை உடனே கொடுக்கறதுக்கு இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைத்து செரிமானத்தையும் சீராக வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய நார் சத்தும் பார்த்தா கடலை பருப்பில் அதிகமாக இருக்குது. இந்த நார் சத்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப பெரிய கப்பு கூட கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸ் அளவு கடலை பருப்பு ஒரு மீடியம் சைஸ் அளவு கப்பு நீங்கள் இன்டேக் எடுக்கிறீங்க அப்படின்னாலே அந்த ஒரு கப் மூலமாக கிட்டத்தட்ட பதிமூணுலேருந்து பதினாலு கிராம் அளவுக்கு நார் சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும். நார் சத்துன்றது குடல் பகுதி இயக்கத்தை சீராக வைத்து செரிமானத்தெல்லாம் சீராக வைக்கிறதோட மட்டும் இல்லை, அஜீரணம் வராமல் பார்த்துக்கும். அதே சமயம் மல சிக்கல் அப்படின்ற கான்ஸ்டிபேஷன் பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த தீவிரத்துலேருந்து சீக்கிரமே வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை, நார் சத்து அப்படின்னாலே ரெண்டு முக்கியமான பெனிஃபிட். ஒன்று, உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். ஏன்னா புரத ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது, நார் சத்து இருக்குது இல்லையா? நார் சத்து அப்படின்றது கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றம் செய்யும். கெட்ட கொழுப்பு நம்ம உடம்புல அதிகமாகாமல் பார்த்துக்கும், கெட்ட கழிவுகளையும் வெளியேற்றம் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். இதனால் உடல் எடையை பராமரிக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரத்தத்தில் எப்போவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்க முடியும். டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்றவங்களுக்கு உங்கள் உடம்புல இன்சுலின் உற்பத்தியை சீராக வைத்து ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் பராமரிக்கும். இதனால் பார்த்தா நார் சத்து, புரத ஊட்டச்சத்து இது எல்லாமே அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக நான் சொன்ன மாதிரி மூளை உறுப்பு, இதயம் உறுப்பு இது ரெண்டுமே ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படும். இதோட மட்டும் இல்லை, பொதுவாக கடலை பருப்பை நம்ம இன்டேக்காக அடிக்கடி எடுத்துகிட்டே வர்றதால சருமம் நல்ல பிரகாசமாக பள பளப்பாக தென்படும். கடலை பருப்பை நல்லா நீங்கள் அரைக்கப்பட்ட கடலை மாவாக சருமத்தில் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்துறதால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அதுலேயும் ரொம்ப குறிப்பாக சீக்கிரமே வரக்கூடிய சரும சுருக்கங்களை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீ மெச்சூராக wrinkles வந்துடும் இல்லையா, அந்த சரும சுருக்கங்களை இளம் வயதில் வரக்கூடியதை தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா கடலை மாவில் அதிகமாக இருக்குது. கடலை மாவு சருமத்தில் எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கேன். வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் தரேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.